செங்கோட்டையன் சாருக்கு ஆனா ஒண்ணு செங்கோட்டையன் சார் நீங்க வந்து டிவி இணைஞ்சிருக்கீங்க செங்கோட்டையன் சார் உங்களுக்கு எம்எல்ஏ பதவி கொடுத்தது யாரும் மக்கள் ஓட்டு போட்டுதான் உங்களை நீங்க அந்த பதவியை ராஜினாமா செய்யும் போது மக்கள்கிட்ட கேட்டீங்க சார் கருத்து செங்கோட்டையன் சாருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஆனா ஒண்ணு செங்கோட்டையன் சார் நீங்க வந்து டிவி கேல இணைஞ்சிருக்கீங்க வாழ்த்துக்கள் விஜய் சாருக்கும் வாழ்த்துக்கள் ஆனால் செங்கோட்டன் சார் உங்களுக்கு எம்எல்ஏ பதவி கொடுத்த யாரு மக்கள் அவங்க ஓட்டு போட்டுதான் உங்களை எம்எல்ஏ ஆக்கினாங்க ஆனால் நீங்க அந்த பதவியை ராஜினாமா செய்யும்போது போது மக்கள்கிட்ட கேட்டீங்களா சார் மக்கள்கிட்ட கேட்டிங்களா அது கேட்டுக்கணுமா இல்லையா ஓட்டு கேட்கும் போது மட்டும் நீங்க வீடு வீடா தெரு தெருவா ரோடு ரோடா மாடி குடிசை

முதலமைச்சர் ஆக்கிறது கூட முயற்சி நடந்தது ஆனால் இப்போ நீங்க அந்த ஓட்டு போட்ட மக்கள்கிட்ட எதுவுமே கேட்காம நீங்களே போய் ராஜினாமா பண்ணிட்டு என் வீட்டுல அத்தனை ஓட்டு இருக்கு சார் நான் உங்களுக்கு ஓட்டு போடலான்னு இருந்தேன் இவன் போடலான்னு இருந்தான் இவன் போடலான்னு இருந்தான் போது மட்டும் மக்கள் ஆகிய நாங்க தேவை நீங்க ராஜினாமா பண்ணும் போது நான் இந்த மாதிரி ராஜினாமா பண்ண போறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டிருக்காம சார் புரட்சி தலைவி அம்மா அவர்களோட விசுவாசி தான் நானு விஜய் சாரோட ரசிகர் தான் நானு எனக்கு உங்க ரெண்டு பேரையும் பிடிக்கும் ஆனால் இப்படி நீங்க கேட்காம அவங்கள்ட்ட ஓட்டு வாங்குறதுக்காக நீங்க எவ்வளவு பாடுபட்டு எத்தனை வருஷமாக உங்க தொகுதியில நீங்க நல்லது செஞ்சு அந்த மக்களுக்காக அதை பண்ணும் இதை பண்ணும் சொல்லி நீங்க எவ்வளவு பாடுபட்டீங்க ஆனால் கொஞ்சம் கூட நீங்க மக்கள்கிட்ட எந்த ஒரு வார்த்தையும் கேட்காம நீங்க பட்டுக்க ராஜினாமா பண்ணிட்டீங்களே சார் அப்ப எங்களுடைய ஓட்டுக்கு அதுக்கு மதிப்பே இல்லையா சொல்லுங்க நீங்க கேட்கும்போது நாங்க போட்டணும் நீங்க உங்க இஷ்டத்துக்கு ராஜினாமா பண்ணிட்டீங்கனா அப்ப மக்களாயே நாங்க எங்கே இருக்கோம் இதை யாரே கேட்பீங்களா கேட்க மாட்டீங்க காரணம் ஜிங்குச்சா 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 அந்த ஜாலியாக்கு மட்டும்தான் அந்த மதிப்பு நீங்க அப்ப என்ன பண்ணுவீங்க கூல்ஸ்ரேசா திட்டுவீங்க இல்லையா உண்மைய பேசுனா மனசு வலிக்குதுங்க அந்த தொகுதி மக்கள் சாருக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்க ஒரு வார்த்தை இனிமேல் தயவு செய்து அடுத்து யாராவது ராஜினாமா செய்ய வேண்டும் இல்ல அதாவது முரண்பாடான கருத்து கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்ல அது யாராக இருந்தாலும் சரி முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் ஐயா அவர்களாக இருந்தாலும் சரி பாரத பிரதமர் மோடி ஐயாவாக இருந்தாலும் சரி எதிர்ப்பு நான் விரைவில் போடுறது காரணம் கூட விஜய் சார் நிறைய பேர் ஒரு தவறான கருத்தை வச்சிட்டு இருக்கீங்க அப்படிலாம் இல்ல புரியுதுங்களா விஜய் சாரோட ரசிகன் தான்

அவங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ண நான் அவங்க தம்பி மாதிரி அவங்க அண்ணன் மாதிரி என்னதுரா புரியுதுங்களா அதனால இந்த கூல் சுரேஷ் பேசுனாக்க அவங்க ரசிச்சுட்டா போவாங்க காரணம் நான் யாரையுமே தாக்கி பேச மாட்டாங்க இப்ப கூட எம்எல்ஏ பத்தி பேசும்போது கூட நான் தாக்கிலாம் பேசல என் மனசுல உள்ள உண்மையை சொன்னேன் அவரோட தொகுதியில உள்ள மக்களோட உண்மையை சொன்னேன் எனக்கு எத்தனை பேர் ஃபோன் பண்ணி அவரோட தொகுதியில இருந்து கேட்டிருப்பாங்க என்னங்க நாங்களாம் ஓட்டு போட்டோம் என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கல அவங்களே ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாங்க

டிவி கேட்க நான் சப்போர்ட் தான் இல்லன்னு சொல்ல ஆனால் இந்த மாதிரி ஓட்டு போட்ட மக்கள் கிட்ட நீங்க கேட்காம ராஜினாமா பண்ணதே அது மிகப்பெரிய தவறு அவங்க அவங்களுக்கு ஒரு கருத்து இருக்குங்க புரியுதுங்களா யார் யார்கிட்ட வேணாலும் சேரலாம் அது அவங்களோட விருப்பம் ஆனால் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சது நாங்க தானே எங்க கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்ல அதுதான் என்னுடைய ஆதங்கம் மத்தபடி அவர் சார் ஜெயிச்சாலும் சரி இன்னும் முதலமைச்சர் ஆனாலும் சரி

நான் ஒரு சக நடிகராக உதயநிதி சாரோட படத்துல நடித்த நடிகராக அவரோட ஷூட்டிங்ல சாப்பாடு சாப்பிட்டவனாக அவரோட ஷூட்டிங்ல சம்பளம் வாங்கினவனாக சொல்றேன் நானு அது மட்டும் இல்ல தமிழ்நாட்டோட துணை முதலமைச்சர் அவருக்கு என் மனமார்ந்த பிறந்தநாள் நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அது மட்டும் இல்ல இப்போ இப்ப கொஞ்சம் முன்னாடி நான் இதுல நியூஸ்ல பார்த்தேன் பத்திரிகையாளர்களையும் யூடியூபர்ஸ்களையும்

நன்றியை சொன்னதாக ஒரு நியூஸ் பார்த்தேன் இந்த நேரத்துல ஆதவ் சார் உங்களுக்கு என் ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு தமிழகத்திற்கு மட்டுமல்ல உலகத்திற்கு பத்திரிக்கை நண்பர்களும் ஊடக நண்பர்களும் தேவை தேவை தேவை